செய்வினை பிரச்சனையை அடியோடு தூக்கி எறிஞ்சிரும். நீங்க போய் பரிகாரம்லாம் ஒண்ணு வேணாம், காலை வச்சா போதும். பிரத்யங்கிரானா சும்மா பாருங்க. இந்த சிவனுடைய தலையை பாருங்க, எத்தனை தலை, ட, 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 ட. எப்படி இது சாத்தியம்? சும்மா ஒரு நாள் நம்ம வந்து சிலையை வாங்கி வச்சிடலாம், வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இதை காக்க வேண்டுமே. டேங்க அப்பா, இந்த அம்பாலை பாருங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு தோணுது. இந்த அம்பாளை பார்க்கும் பொழுது நிச்சயமாக இவ்விடத்திலிருந்து நவுந்து போக எனக்கே மனசில்லைன்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு அம்பாள் சிலை. அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்கக்கூடிய தகவல் மிகவும் முக்கியமான தகவல், ஒரு ஆலயம் சார்ந்த தகவல். நான் நிறைய இடம் சுற்றி இருக்கேன், ஆனால் ஒரு கோவிலுக்கு போகும்போது ரொம்ப பிரமிப்பு. ஏன்னா அங்கே வைத்திருக்கக்கூடிய சிலைகள் எல்லாமே வித்தியாசங்க. இப்போ எங்கே போனாலும் நீங்கள் வந்து விநாயகர் என்ன பார்ப்பீங்க? கஜமுகனா பார்ப்பீங்க, யானையோட தலை கொண்டவர். அங்க யானையோடைய தலைக்கு முன்னாடி விநாயகர் மனித உருவில இருந்த சிலையை பார்க்க முடியுது. காலதேவி, காலதேவி எங்கெங்க இருக்கு? ரொம்ப ரேரு. காயத்ரி தேவி, இப்படி பல சிலைகள் வித்தியாச வித்தியாசமா அப்படியே பிரமிப்பூட்டக்கூடிய ஒரு ஆலயத்தை பத்தி பார்க்க போறோம். எவ்வளோ இடங்கள் சென்ற எனக்கே பிரமிப்பு நான் பார்த்துக்குங்க. உக்ர பிரத்யங்கிரா தேவி
பிரத்யங்கிரே பரே தேவி சர்வசத்ரு நிவாரணி சர்வத்ர சர்வ கார்யேஷு விஜயம் தேகி மே சதா. ஓம் க்ஷம் வக்ஷஜ்வாலாஜிஹ்வே கராளவக்த்ரே கராளதம்ஷ்ரே பிரத்யங்கிரே க்ஷம் ஹ்ரீம் ஹூம் பன் நமஹ.
அவசியம் போயிட்டு வாங்க. செய்வினை பிரச்சனையை அடியோடு தூக்கி எறிஞ்சிரும். நீங்க போய் பரிகாரம்லாம் ஒண்ணு வேணாம், காலை வச்சா போதும். பிரத்யங்கிரானா சும்மாவா? அந்த அம்பாளுடைய அனுகிரகம், அன்புல அவ தாய்.
அசுரர்களுக்கு அவளே தலைவி. இதுதான் உண்மை. உணர்ந்தவங்களுக்கு தெரியும், உணராதவங்களுக்கு உணர்ந்துக்க ஒரு வாய்ப்பு. அதெல்லாம் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், சிவகங்கை மாவட்டத்துல திருப்பத்தூர்ல இருந்து சிவகங்கை போற ரூட்ல மதகுப்பட்டி அப்படின்ற ஒரு ஊருக்கு பக்கத்துல, மதகுப்பட்டி டு கல்லல், கல்லல் செல்ற வழியில கல்லல் பக்கத்துல சொக்கநாதபுரம் அப்படின்னு ஒரு ஊர்ல உக்ர பிரத்யங்கிரா தேவின்னு ஒரு ஆலயம். அதை ஒருத்தர் பார்த்துக்கிறார், வயசான பெரியவர் ஐயப்ப சுவாமிகள்னு சொல்லிட்டு ஒருத்தர் பார்த்துக்கிறார். ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இவ்வளோ பெரிய வயசுல இவ்வளோ வயசுல ஆலய பணி எடுத்து செய்வதெல்லாம் சாத்தியம் அல்ல. சும்மா நம்மளாம் வந்து பிஎஃப் பணம் வந்தால் செட்டில் ஆயிடலாம், இல்லை பசங்களை வெளிநாட்டை அனுப்பிச்சு சம்பாதிக்க விட்டு நம்ம என்ஆர்ஐ நம்ம வந்து ஒரு என்ஆர்ஐயா இருக்கக்கூடிய பல நபர்களை நாம் பார்க்க போக முடியுது, இல்லை பசங்களை வெளிநாட்டை அனுப்பிச்சு செட்டிலான பெற்றோர்களை பார்க்க முடியுது. இன்றைக்கும் பல பணிகள் ஆலய பணிகளை செய்து கொண்டு அந்த ஆலயத்தை கட்டி காப்பாற்றி எவ்வளோ வருமான தடைகள் இருந்தாலும் அதை மீறி கும்பாபிஷேகம் செய்து உண்மையிலே ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு நபர். அந்த உக்ர பிரத்யங்கிரா ஆலயத்துக்கு வாழ்க்கையில் ஒரு முறை எல்லாம் போயிட்டு வாங்க. நான் பிரமிச்சது எந்த இடத்துலன்னா, அந்த காலதேவியும் அந்த விநாயகர் மனித ரூபத்தில் இருக்க சிலையும் பார்த்து ரொம்ப பிரமிச்சேன். அந்த அம்பாளுடைய அனுகிரகம் அனைவருக்குமே செல்ல வேண்டும். அதாவது திருக்கோஷ்டியூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தான் அந்த, இல்லைன்னா பட்டமங்கலம் குருஸ்தலம் எல்லாருக்கும் தெரியும், அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர்ல கே சொக்கநாதபுரம். கே சொக்கநாதபுரம்னா கல்லல் சொக்கநாதபுரம் என்ற ஒரு ஊர்ல, சிவகங்கை மாவட்டத்துல கல்லல் அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய கே சொக்கநாதபுரம் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய உக்ர பிரத்யங்கிரா தேவியுடைய அனுகிரகம் அனைவருக்கும் போய் சேர வேண்டும். சாதாரண தெய்வம் இல்லை. ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, நான் அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு கோயிலை பற்றியும் பேச மாட்டேன், உங்களுக்கே தெரியும். நான் பேசணும் அப்படின்னா நான் அங்கே போயிருப்பேன், நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். நான் பேசணும்னா நான் அதை உணர்ந்திருக்கணும், உணர்ந்தாதான் என் மக்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் ஜெயிக்கணுன்றது என்னுடைய நோக்கம். கடைக்கோடியில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க இந்த வீடியோவை பார்த்து வாழ்க்கை மாறிச்சுன்னா அதோடைய வெற்றி தான் என்னுடைய வெற்றின்னும் போது, அந்த பிரத்யங்கிராவை பற்றி பேசும்பொழுது எனக்கே உண்மையிலே மீண்டும் நானும் ஒரு முறை மறுபடியும் போகணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் இப்பயே சொல்கிறேன், தெய்வத்தை தாண்டி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாறும் அப்படின்னா அது எதுவும் கிடையாது. தெய்வம் தான், தெய்வத்தை மீறி ஒன்றும் இல்லை.
தெய்வ மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த பிரத்யங்கிராதை அன்புக்கு தாயோடைய எவ்வளோ பாசம் கட்டுவாளோ அந்த பாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக நான் பார்க்கிறேன். அந்த தாயோடைய அனுகிரகம் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும். மக்களாகிய உங்களுக்கும் சரி. இப்படி ஒரு கோவில் இந்த இடத்துல இருக்குன்னு நான் தெரிவிக்கிறது என்னுடைய கடமை, செல்வது உங்களுடைய கடமையாகட்டும். மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு நாள் நிச்சயமாக நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு கருத்திலும் இருக்கக்கூடிய ஆழமான உண்மையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்பதை நான் அந்த நாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமா இப்பவே நிறைய பேர் நம்புறீங்க, நிறைய பேர் நான் சொல்ற விஷயத்தை கண்மூடித்தனமாக செய்றீங்க. இருந்தாலும் என்னுடைய நோக்கம் இன்னும் டெப்த்தாக நிறைய ரிசர்ச் செஞ்சிட்ருக்கேன் ஆலயம் சார்ந்த விஷயங்களை. எந்த இடத்துல காலை வச்சா ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை மாறும் என்பது தான் என்னுடைய தேடுதலாகவும் ரிசர்ச்சாகவும் இருக்குது. அதில் முதன்மையாக நான் இந்த உக்ர பிரத்யங்கிரா தேவியை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நிறைய ஃபோன் வரும் நம்மளுக்கு, எங்கள் கோயிலை பற்றி பேசுங்கன்னு. நான் பேச மாட்டேன். ஏ அங்கே வாஸ்து பார்ப்பேன், அந்த இடத்தில் எந்த குறைபாடு இருக்குது, அந்த தெய்வத்துக்கு நிச்சயமாக இந்த இடத்துல நம்ம கிளைண்ட் அமிச்சா ஜெயிப்பாங்கன்னு எனக்குள்ள ஒரு ஆழமான இன்ட்யூஷன் சொல்லுவாங்க, அதாவது உள்ளுணர்வு தோணிச்சா மட்டும் தான் அந்த கோயிலை பற்றி பேசுவேன். இந்த உக்ர பிரத்யங்கிரா பற்றி பேச போகிறேன்றது ஐயப்ப சுவாமி அவர்களுக்கு கூட தெரியாது. ஏன்னா அவருக்கு நான் நிச்சயமாக அவ்வளோ ஒரு வைப்ரேஷனான கோவில். அவர் அடிக்கடிக்கு சொல்லுவார், உண்மையிலே தெய்வ சக்தி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடக்கும், நம்ம ஒரு விஷயத்தை விளம்பரப்படுத்த வேணாம்னு சொன்னார். அந்த அந்த அளவுக்கு அப்போது உண்மையாக இருக்கார் தெய்வத்துக்கிட்ட அப்படின்னு நான் உணர்ந்தேன். அதனால் நிச்சயமாக அனைவரும் ஒரு முறை செல்ல வேண்டிய கோவில். நானும் கூடிய சீக்கிரம் இன்னொரு நாள் போயிட்டு வரணும். இப்போ தான் போயிட்டு வந்தேன் ரீசெண்டாக. நீங்களும் போயிட்டு வாங்க. இப்போ பாருங்க, இந்த சிவனுடைய தலையை பாருங்க, எத்தனை தலை, ட, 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 ட. எப்படி இது சாத்தியம்? சும்மா ஒரு நாள் நம்ம வந்து சிலையை வாங்கி வச்சிடலாம், வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இதை காக்க வேண்டுமே. டேங்கப்பா,
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।
இங்க பாருங்க, இந்த இடத்துல பாருங்களேன், விநாயகரை பாருங்க, ஆயிரத்தி எட்டு விநாயகர். சில பேர் அப்படியே ஒவ்வொருத்தரா வாங்கி வச்சுட்டு வராங்க அந்த விநாயகரை. எவ்வளோ பெரிய தனி சிறப்புகள். இந்த அம்பாளை பாருங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு தோணுது. இந்த அம்பாளை பார்க்கும் பொழுது நிச்சயமாக இவ்விடத்திலிருந்து நவுந்து போக எனக்கே மனசில்லைன்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு அம்பாள் சிலை.
முருகப்பெருமான் மிகப்பெரிய கடவுள். அவர்கிட்ட ஒருத்தர் கேட்கிறார், யார்? பாம்பன் சுவாமி. என்னை நம்பினாரை ஆதரியாத நிற்கமோ ஐயம் வேண்டாம். அதாவது என்னை ஆதரித்த அருளும் பரம ரகசிய சக்தி என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம்னு கேட்கிறார். என்னை தள்ளி விட்டாலும் தள்ளி விடு முருகா, என்னை நம்புறவங்களை தள்ளி விட்டது. ஏன்னா நம்ம அந்த பொறுப்பில் இருக்கிறோம். அந்த மாதிரி தான் காலதெய்வதி நிச்சயமாக என்னை சார்ந்து என்னை தொடர்ந்து என்னை பின்பற்றி வரக்கூடிய என்னுடைய ஃபாலோவர்ஸை நிச்சயமாக அந்த காலதேவி ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் ஒரே ஏதோ ஒரு புள்ளியில் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்கணும்னு இந்த காலதேவி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக இந்த உக்ர பிரத்யங்கா கோயிலில் மூலியமாக மாறும் என்றதை நான் நம்புகிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.